முதல்ல என்னுடைய மகிழ்ச்சியான அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் நம்மிடமிருந்து யாராலும் பறிக்க முடியாத உயர்ந்த செல்வமாக பார்க்கக்கூடியது எது என்று சொன்னால் அது நம்முடைய கல்விதான் என்று வள்ளுவனுடைய அந்த வாக்கிற்கு விளக்க உரை தந்த நம்முடைய முத்தமிழர் kalaignar அவர்களை முதலில் நான் வணங்குகின்றேன். மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சியில் குறிப்பாக இந்த வேளானந்தல் அரசு உயர்நிலைப் பள்ளியிலிருந்து மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்துகின்ற இந்த நிகழ்ச்சியில் அனைவரும் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய முதன்மை கல்வி அலுவலர் உயர் திரு முனிராஜ் சார் அவர்களே, இந்த நிகழ்விலே தலைமுறையாற்றி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் உயர் திரு தர்பகராஜ் ஐஏஎஸ் சார் அவர்களே, கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மு பி கிரி அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற மாநில தடகள சங்க தலைவர் என்னுடைய அன்பு சகோதரர் மருத்துவர் ஏவாவே கம்பன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே எனக்கு முன்பு இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற ஆராஞ்சி ஆறுமுகம் அவர்களே, ராஜேந்திரன் அவர்களே, திருமதி படவேட்டால் கண்ணன் அவர்களே, திருமதி ராணி அன்புமணி அவர்களே, நிறைவாக நன்றியுரையாற்றிருக்கின்ற தலைமை ஆசிரியர் நஞ்சன் உள்ளிட்ட வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கும் எங்களுடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கம். இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு காரணகர்த்தாவாக சொல்லப்போனால் அந்த நிகழ்ச்சியோட கதாநாயகனாக இருப்பவர் யார் என்று சொன்னால் உங்கள் வீட்டு பிள்ளையாக இருக்கின்ற எங்களுடைய சட்டப்பேரவையுடைய துணைத் தலைவர், என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் கோபிச்சாண்டி அவர்கள். சட்டமன்றத்திலே தன்னுடைய தொகுதி சார்ந்து அவர் எழுப்பப்படுகின்ற கேள்விகள், அது எந்த துறையாக இருந்தாலும் சரி, அந்த துறையை சார்ந்திருக்கின்ற அமைச்சர்களும் எழுந்து நின்று ஒரு கேள்வி கேட்கிறார்னா உள்ளபடி அந்த மக்களுக்கு பயனுள்ள வகையில் அது அமைந்துவிடும் என்கின்ற அந்த நம்பிக்கை அனைத்து அமைச்சர்களுக்குமே வந்துவிடும். ஆனால் தான் அவர் வைக்கின்ற அந்த கோரிக்கை அனைத்தையும் உடனடியாக அதை செய்திருந்திட வேண்டும் என்ற விதத்தில் தான் ஒவ்வொரு அமைச்சரும் முனைப்போடு இருப்பார்கள். கூடுதலாக அவருக்கு வலு சேர்க்கின்ற விதமாக இந்த மாவட்டத்துடைய அமைச்சராக இருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் எங்களுடைய சட்டப்பேரவை துணைத் தலைவர் என்ன சொல்றாரு உடனே செஞ்சு கொடு தம்பி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு ஒரு மாவட்டத்துடைய ஒரு தனி மனிதனுடைய வளர்ச்சியை காட்டும் ஒரு மாவட்டத்துடைய வளர்ச்சி எப்படி இருந்திட வேண்டும் என்று இன்றைக்கு பணியாற்றக்கூடிய இரண்டு மிகப்பெரிய ஆளுமைகளை பெற்றிருக்கின்றது இந்த மாவட்டம் என்று சொல்வது உள்ளபடியே எங்களுக்கு அவ்வளவு பெருமையாக இருக்கின்றது. எங்களை போன்ற இளைஞர்களுக்கெல்லாம் இவர்களெல்லாம் ஒரு வழிகாட்டிகளாக எப்படி நம்மால் யாரால் நாம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றோமோ அந்த மக்களுக்கு நாம் எப்படி உண்மையோடும் உழைப்பையும் நாம் செலுத்திட வேண்டும் என்பதற்கெல்லாம் எங்களுக்கான ஒரு வழிகாட்டி. ஆக இந்த மாதிரி நாங்கள் இருக்கும்பொழுது மாணவ செல்வங்கள் உங்களிடம் நாங்கள் வைக்கக்கூடிய வேண்டுகோள் என்பது நல்லா படிங்க. இந்த வயசு என்பது படிப்பிற்கான வயசு தான். இன்னைக்கு AnbilMahesh Poyyamozhi ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக நான் இருக்கிறேன் அப்படின்னா என்னை நம்பி என்னுடைய தொகுதி மக்கள் வாக்களித்தால் நான் என்னுடைய தொகுதியோட எம்எல்ஏ. என்னுடைய தலைவர் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் என் மீது நம்பிக்கை வைத்து எனக்கு இந்த அமைச்சர்கிற பொறுப்பு கொடுத்தா நான் அமைச்சர். அப்படி இல்லை என்று சொன்னால் நான் வெறும் AnbilMahesh Poyyamozhi தான். ஆனால் நான் மறையும் வரைக்கும் என் கூட வரப்போகின்ற Anbil Mahesh Poyyamozhi M C A P H D அப்படிங்கிறது நான் மறையும் வரைக்கும் என் கூட வரும். அது ஆக நம்மை பொறுத்த வரைக்கும் நமக்கு படிப்பு தான், படிப்பு தான் நம்மளை வந்து உயர்ந்த இடத்துக்கு கொண்டு செல்லும். நம்மளை தாழ்ந்து விடாமல் நம்மளை தூக்கி பிடிப்பது நம்முடைய படிப்பு தான். தயவுசெய்து மனசில் வச்சுக்கோங்க. மேடையில் இருக்கிற நாங்களும் அப்படி அமைச்சர்களாக கலெக்டர்களாக எல்லாமே இருக்கணும். இதற்கெல்லாம் தாண்டி நாங்களும் உங்களை மாதிரி ஸ்கூலில் படிச்சுட்டு தான் இங்கே வந்திருக்கோம். நாங்கள் மேடையில் இருக்கின்ற எங்களை பார்த்து இந்த மாதிரி நிகழ்ச்சி நாங்கள் கலந்துக்கிறோம். வெறும்னா ஒரு அரசாணையை வழங்கிட்டு நாங்கள் போயிருந்திருக்கலாம் நாங்கள். ஆனால் இங்கே நமக்கு எனக்கு முன்பு பேசி நம்முடைய முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் பேசும்போது இதை இதோடைய பெருமைகளை எடுத்து சொல்லியிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் அவர் பேசாமல் நான் tamilnadu முழுவதும் அவரை கூட்டிகிட்டு போகலாம் போல இருக்கு. அவ்வளோ இப்போ அழகாக மூணு கிலோமீட்டர் இந்த ஸ்கூல் இருக்குது, மூணு கிலோமீட்டர் இந்த அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் எங்களை அவ்வளோ பெருமையாக இருக்கின்றது. ஸ்கூல் இருந்தால் மட்டும் பத்தாது, படிக்க வேண்டும், படித்து நல்ல ரிசல்ட்டை கொடுக்க வேண்டும். அதை நம்ம பிள்ளைங்க நீங்கள் செய்வீர்கள் என்ற நம்பிக்கை. அதனால தான் இதை வெறும் சாதாரண நிகழ்ச்சியாக இல்லாமல் ஒரு மேடை போட்டு ஒரு நிகழ்ச்சியாக நடத்த வேண்டும் என்று அண்ணன் கு பிச்சாண்டி அவர்கள் கேட்டுக்கொண்டார். எதற்காக? உட்காந்து பார்க்கும்போது, இங்கே உட்காந்து பார்க்கும்போது இந்த கலெக்டர் மாதிரி நம்ம கலெக்டர் ஆகணும்ப்பா, நம்முடைய ஹெச்எம் மாதிரி நம்மளும் ஒரு காலத்து பெரிய தலைமை ஆசிரியர் இருப்பா, நானும் ஒரு நல்ல டீச்சராக வரணும்ப்பா, நானும் ஒரு நல்ல மருத்துவராக வரணும்ப்பா, நானும் ஒரு நல்ல மக்கள் பிரதிநிதியாக வரணும்ப்பா, நானும் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக வர வேண்டும்ப்பா அப்படின்னு நீங்களாம் பார்த்து உத்வேகப்பட வேண்டும் என்கிற நாங்கள் ஆசைப்படுகின்றோம். ஆக அதனால தான் இங்கே வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் படிப்பில் கவனம் செலுத்துங்க, படிப்பில் கவனம் செலுத்துங்க அடிக்கடி சொல்கிறேன். ஊர் பொதுமக்களாக இங்கே வந்திருக்க பெற்றவங்களும் நீங்கள் வந்திருப்பீங்க, பிள்ளைங்களோட பெற்றவங்களும் வந்திருப்பீங்க. நீங்கள் முதல்ல நம்ம பிள்ளைங்களை மற்ற பிள்ளைங்களோட ஒப்பிட்டு பார்க்கறத முதல்ல நிறுத்தணும். நம்ம பிள்ளைங்களுக்கு என்ன திறமை இருக்குதோ அந்த திறமையை வளர்த்தெடுக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு நம்ம அனைவருக்கும் இருக்கிறது என்பதை மனசில் வச்சுக்கணும். அதை விட்டுட்டு அவன் பாரு டாக்டர் ஆகிட்டான், இவன் பாரு இன்ஜினியர் ஆகிட்டான்னு சொல்லிட்டு அந்த பிள்ளையோட திறமையை நீங்கள் வந்து மூடி மறைச்சிடாதீங்க தயவு செய்து. அந்த பிள்ளைக்கு விளையாட தெரியுமா, நல்லா விளையாட்டு போட்டியில் பெரிய ஆளாக வந்து காட்டும். அந்த பிள்ளைய நல்லா பாட முடியுமா, நல்லா பாட்டு பாடட்டும். அந்த பிள்ளைய நல்லா டான்ஸ் ஆட முடியுமா, நல்லா டான்ஸ் ஆடட்டும். அந்த பிள்ளையால் கவிதை எழுத முடியுமா, நல்லா கவிதை எழுதட்டும். ஒரு பேச்சாளராக வர முடியுமா, இப்படி அந்த பிள்ளையோட திறமையை பார்த்து வளர்க்க வேண்டியது நம்ம எல்லாத்தோடைய கடமையாக நீங்கள் அதை இங்கே பார்க்க வேண்டும். அதனால்தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்லும் பொழுதெல்லாம் பிள்ளைங்களை நீங்கள் முதல்ல படிங்க. இந்த வயசு என்பது படிப்பு, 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 இதை கடந்து வேறு எதிலும் உங்களுடைய சிந்தனை போய்விடக்கூடாது. நீங்கள் படித்து உங்களுடைய திரையின் திறமையின் மூலமாக நீங்கள் எதாக வர வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் சரி, உங்களுக்கான நாற்காலியை உருவாக்கி தர வேண்டியது முத்துவேல் karunanithi ஸ்டாலினா இருக்கின்ற என்னுடைய கடமை என்று சொல்லுகிறார். அவருக்கு உறுதுணையாக நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் உயர் திரு udhayanithistalin அவர்களும் விளையாட்டுத்துறையில் நீ சாதிக்கணும்னு ஆசைப்படுறியா, நான் இருக்கேன், நீ தைரியமா நீ உன் திறமையை மட்டும் காட்டு, உன் திறமை இருந்தால் போதும், உன்னை கைப்பிடிச்சு தூக்கிறதுக்கு நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லுகிறோம் நாங்கள். ஆக வருகை தந்திருக்கின்ற இந்த ஊர் பொதுமக்களாக இருந்தாலும் நம்முடைய மாணவ செல்வங்களாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு தரத்தை நாங்கள் உயர்த்தி விட்டோம். தரத்தை உயர்த்துறது பெருசு கிடையாது. இனி நீங்கள் நம்முடைய பிள்ளைங்க கிட்டத்தட்ட நம்முடைய ஹெச்எம் சொன்ன மாதிரி ஒரு முப்பது குழந்தைங்க நீங்கள் சேர்ந்துட்டு தான் நான் கேள்விப்பட்டேன். நான் சேர்ந்த குழந்தைகள் வருகின்ற அந்த பொது தேர்வு என்று வரும்போது டென்த்தாக இருந்தாலும் சரி, டுவெல்த் ஸ்டாண்டர்ட் ரெண்டுத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட்டை இந்த பள்ளிக்கூடம் தந்தது அப்படிங்கிற ஒரு பெருமையை நீங்கள் கண்டிப்பாக எங்களுக்கெல்லாம் தந்திட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. அதையும் நீங்கள் தொடர்ந்து செய்து வேண்டும். நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் நமக்கு என்ன அறிவுரை சொல்கிறார்களோ அதை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அந்த அறிவுரைக்கு தகுந்தாற்ப நாம் நடந்து கொள்ள வேண்டும். உயர்ந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறமேட்டு உன்னை பாராட்டுறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும் தெரியுமா? அதே மாதிரி நீ எப்படா வழுக்கி விழுவ, அந்த இடத்த நான் எப்படா போய் நிரப்பலான்னு ஒரு கூட்டம் காத்து கொண்டு தான் இருக்கும். அப்போ உனக்கு உறுதுணையாக வரப்போகுது எது தெரியுமா? எங்களுடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்கள் உங்களுக்கு இப்போ சொல்லக்கூடிய அந்த அட்வைஸ் தான். ஸோ அதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்பா அம்மா கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க நம்மளை. அதனால் நம்ம அப்பா அம்மா கஷ்டம் அதை மனசில் வச்சுக்கிட்டு படிப்பில் கவனம் செலுத்துங்க. டுவெல்த்து முடிச்சுட்டு ஒரு நாலு வருஷத்தில் கல்லூரி படிப்பை முடிச்சிங்கன்னா நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக இன்றைக்கி வந்து உங்களுக்கு வேலை வாய்ப்பும் கிடைக்கும் பொழுது ஒரு நாலு வருஷத்தில் இப்போ கஷ்டப்படுறவங்க அப்பா அம்மா உட்கார வச்சு சோறு போடுற இடத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து விடுவீர்கள். ஆக அதையும் மனதில் வைத்து நீங்கள் மீண்டும் நன்றாக படியுங்கள். உங்களுக்கு உறுதுணையாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் அதே மட்டும் உங்கள் வீட்டு பிள்ளையாக இருக்கின்ற அண்ணன் கு பிச்சாண்டி அவர்களும் ஒரு AnbilMahesh Poyyamozhi உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து உங்களை வாழ்வில் உயர்த்துவதற்கு என்னென்னலாம் எங்களால் செய்ய முடியுமோ அதை கண்டிப்பாக செய்வோம் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவில் உரை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
கல்வியின் முக்கியத்துவத்தை மாணவர்கள்.